வணக்கம் உறவுகளே. அன்று ஒரு நாள் ஒரு குழந்தை என்னை பார்த்து, தாத்தா, ஒருவருடைய வாழ்நாள் எப்போ முடிகிறது என்று கேட்டது. நான் சொன்னேன், அவனுடைய வாழ்நாள் அவன் மரிக்கும் பொழுது இயற்கையாகவே அவன் மரணத்தை சந்திக்கும் பொழுது அவனுடைய வாழ்நாள் முடிகிறது என்று சொன்னேன். பாருங்கள், நான் என்ன சொன்னேன் என்றால், அவனுடைய இயற்கையாகவே அவனுடைய வாழ்நாள் முடியும் பொழுது அவன் மரணத்தை சந்திக்கிறான், நாம் இறக்கிறோம் என்று சொன்னேன். அப்படி இருக்கும்போது அந்த வாழ்நாள் முடிவதற்குள்ளவே அவன் இறந்து விட்டான். ஏதோ ஒரு விபத்தின் காரணமாக அல்லது யாரோ அவனை பலாத்காரமாக கொன்று அவனை மரணத்தை சந்திக்க வைத்திருக்கலாம். வாழ்நாள் முடிவதற்குள்ளவே அவன் இறந்து போகிறான். அதே போலவே சில பழங்களை எடுத்துக்கொள்ளுங்க. மாமரத்திலிருந்து மாம்பழம் பழுப்பதற்கு முன், அதாவது அவருடைய வாழ்நாள் முடிவதற்கு முன் நாம் விரைவாகவே அதை பறித்து விடுகிறோம். அது காயாக இருக்கிறது. அது பழுத்தால்தான் அதனுடைய வாழ்நாள் முடிகிறது. அது பழுத்தால் வாழைப்பழம் மரத்தில் அது பச்சையாக இருக்கும்போதே நாம் பறித்து விடுகிறோம். அது வாழ்நாள் முடிவதற்கு முன்னவே அது பறிக்கப்படுகிறது. அது பழுத்த பிறகு தான் அதனுடைய வாழ்நாள் முடிகிறது. பாருங்கள், மலர்களை பாருங்கள். அது மலர்வதற்கு முன் அது மொக்காக இருக்கும்போதே நாம் அதை பறித்து விடுகிறோம். அது தன்னுடைய வாழ்நாளை சந்திக்கவே இல்லை. அதுக்குள்ளாக அதை பறித்து விடுகிறோம். என்ன நடக்கிறது அந்த கவனியங்கள். அந்த பூ மலர்கள் மொக்கு அது பூ ஆவதற்கு முன்னவே, மலர்வதற்கு முன்னவே நாம் பறித்து விடுகிறோம். ஆனால் நாம் பறித்து வைத்த பிறகு அது மலரும் காலம் வரை அதற்குள் இந்த மொக்காகப்பட்டது அது அதனுள் உயிர் இருக்கிறது. ஏன்னா அது உயிர் போவதற்கு முன்னே நாம் அதை உயிரை பறித்து விட்டோம். ஆனால் அதற்கு உயிர்காலம் இன்னும் இருக்கிறது. அதற்குள்ளாக அந்த மொக்கு சில நாட்கள் வரையில் இருந்து அப்படியே மலர்ந்து கொண்டே வருகிறது.
அதே போல் தான் பழங்களும், மாம்பழமும் மாங்காய் நாம் பறித்து வைத்து சில நாட்கள் அது ஆக அது வளர்ந்து கொண்டே வந்து பழுத்து விடுகிறது. அதே போல் தான் வாழைப்பழமும். அது வாழைக்காய் வந்து அது முடியும் காலம் வரை, பழுக்கும் காலம் வரை அது உயிரோடு இருக்கிறது. அப்போது அது அப்படியே பழுத்து கொண்டே வந்து பழமாகிறது, அது வாழ்நாள் முடிகிறது. பறித்ததற்கும் வாழ்நாள் முடிவதற்கும் இடையிலே கால அவகாசம் இருக்கிறது. அதே போல்தான் ஒரு மனிதன் அவன் இயற்கையாகவே மரணத்தை சந்திப்பதற்கு முன் அவன் மற்றவர்களால் கொலை செய்யப்பட்டானோ, விபத்தால் இறந்தானோ, அப்படி நிலைமை ஏற்படும்போது அவனுக்குள்ளே அந்த உயிர் இருந்து கொண்டே இருக்கிறது. உடல் வேறே உயிர் வேறையாக பிரிந்தாலும் அந்த உயிராகப்பட்டது அந்த உடலை சுற்றி அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது. அது உண்மையான மரண காலம் வரும் வரை அந்த உயிரோடு அந்த உடலோடு உயிர் தொடர்பு கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த துப்பிலாக்கா அவை சேர்ந்தவர்கள் அவன் எப்படி இறந்தான் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று மற்றவர்களை கேட்டால் பலவிதமான கருத்து விஷயங்களை சொல்வார்கள். அது உண்மை அல்ல. இவனே எனக்கு எப்படி உயிர் போனது, யாரால் நான் கொல்லப்பட்டேன், எந்த விபத்தால் நான் இறந்தேன் என்று அவனா சொன்னால் அதுதான் கரெக்டு மரண வாக்கு என்று சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவன் இறந்த பிறகு அவனுடைய உடலை பாதுகாப்பாக அது மண்ணில் போட்டு புதைத்து விடாமல் அவன் அந்த உடலை பாதுகாப்பாக வைத்து கொண்டு சில கருவிகளை உற்பத்தி செய்து SPM, special purpose machine, oscilloscope அல்லது இந்த வேவ்ஸ் அலைகளை கண்டறியும் மஷின்கள் அதை தயாரித்து கொண்டு இவன் இருந்தபோது அவன் அந்த சமயத்தில் அவனுடைய மனதுக்குள்ளே அந்த யார் அவனை கொன்றார்கள், அவனை பார்த்திருப்பான், அவன் அந்த விஷயங்களெல்லாம் அவன் மனசிலே துடித்து கொண்டிருக்கும். அந்த அலைகளை இந்த ஸ்பெஷல் பர்பஸ் மஷின் மூலியமாக அதை பயன்படுத்தி அவன் மனதிலே அவன் துடிப்பிலே என்ன விதமான துடிப்புகள் இருக்கிறது என்ற அந்த வேவ்ஸை, அலைகளை சவுண்ட் அலைகளாக கன்வெர்ட் பண்ணி அந்த அலைகள் என்ன சொல்லுகிறது என்று அந்த சவுண்டு மூலியமாக கேட்டிருந்தால், இவன் வந்து என்னை கொன்னான், டேய் அடிக்காதடா, கொல்லாதடா, இல்லை ஏதோ ஒரு என்ன நிலைமை நடந்ததோ அந்த அலைகள் மோதும்போது அந்த அலைகளை சவுண்ட் அலைகளாக கன்வெர்ட் பண்ணி அந்த விஷயத்தை தெரிந்து கொண்டால் அவன் எப்படி இறந்தான் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அது எப்படி இறந்த பிறகு உடம்பு வேறு உயிர் வேறு இருக்கும், என்னதான் சுற்றி இருந்தாலே எப்படி பண்ணுனாக்கா அந்த விஷயமாக ஸ்டடி பண்ணணும். அந்த துறையில் இருப்பவர்களால் அதை அந்த வேலையை செய்ய முடியும். இந்த மாதிரி சில இயந்திரங்களின் மூலமாக நமது ஹியூமன் மைண்டு வச்சுக்கணும், ஆர்டிஃபிஷியல் மைண்டை வச்சுக்கணும். சில உதவிகளை வைத்துக்கொண்டு அவன் இறக்கும்போது எப்படி இருந்தான், அவன் என்ன சொல்ல நினைத்தான் என்ற இதை வைத்துக்கொண்டு உண்மையில் என்ன நடந்தது என்பதை இந்த துப்பறிவோம் டிபார்ட்மெண்ட்டால் கண்டு கொள்ள முடியும் என்று நான் கற்பனை பண்ணுகிறேன், சிந்தனை பண்ணுகிறேன். கற்பனை அல்ல, அதற்காக உழைத்தால், அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டால், முழுமையாக ஈடுபட்டால், அந்த ஆராய்ச்சியை செய்யக்கூடியவர்கள் இணைந்து அதை அந்த வேலையை செய்தால் அந்த விஷயத்தை கண்டுபிடித்து விடலாம். ஏனென்றால் அவனை கொல்லப்பட்ட சமயத்திற்கும் அவன் இறக்க போகும் நேச்சுரலாக இறக்க போகும் டைமுக்கும் மதியத்தில் டைம் இருக்குது. அதனால் அந்த சமயத்தில் அவனுடைய மைண்டு துடிப்பெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அதை கண்டறிந்து இந்த நாம் எதிர்பார்க்கிற விஷயத்தை, அவன் எப்படி கொல்லப்பட்டான், எப்படி இறந்தான், அவன் மனதில் என்ன இருக்கிறது, என்ன சொல்ல நினைத்தான், இந்த துடிப்புகளெல்லாம் வைத்துக்கொண்டு சவுண்ட் அலைகளாக மாற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று என்னுடைய சிறிய சிந்தனையால் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை பயன்படுத்தி கொள்ள ஒருவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதோடு நான் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம் செல்வங்களே, அறிஞர்களே, யோசித்து பாருங்கள். முடிக்கிறேன். வணக்கம்.